வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயின் பிரித்தானியா இடையே மூன்று புள்ளி எட்டு லட்சம் கூடுதல் இருக்கைகள், ஜெட்டூ நிறுவனம் அறிவிப்பு. இத்தாலியில் சினிமா பாடி கொள்ளை முயற்சி, நெடுஞ்சாலையில் வெடிகுண்டுகளை வீசிய கும்பல். ஐரோப்பாவில் புதிய ஊபர் மோசடி, பயணிகளுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. ஆர்டிக் பகுதியில் நேட்டோவின் ஆர்டிக் செனட்ரி நடவடிக்கை, பாதுகாப்பு வியூகத்தில் புதிய திருப்பம். உக்ரைனுக்கு டாராஸ் ஏவுகணைகளை வழங்க ஜெர்மனி தயார், ரஷ்யாவின் மிரட்டலை முறியடிக்க புதிய திட்டம். கடற்படைக்கு பின்னடைவு, நேட்டோ கடற்படை தலைமையகத்தை இழந்தது பிரித்தானியா. ரஷ்யாவின் ஆயுத கிடங்கு மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல், ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றம். இனி விரிவான செய்திகள். ஸ்பெயினில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக பிரித்தானியாவுக்கான விமான சேவைகளில் ஜெட் டூ நிறுவனம் மேலதிகமாக மூன்று லட்சத்து எண்பதாயிரம் இருக்கைகளை இணைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கோடைக்கால தேவையை கருத்தில் கொண்டு ஸ்பெயினின் முக்கிய நகரங்களான அலிகாண்டே, மலாக்கா மற்றும் மஜோர்கா போன்ற திட்டங்களுக்கு அதிக விமானங்கள் இயக்கப்பட உள்ளன. பிரிட்டனின் லண்டன், ஸ்டான்ஸ்டெட் மற்றும் மான்செஸ்டர் உள்ளிட்ட முக்கிய விமான நிலையங்களில் இருந்து ஸ்பெயினுக்கு வாராந்திரம் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் பறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திடீர் விரிவாக்கம் ஸ்பெயினின் சுற்றுலாத்துறையை மேலும் வலுப்படுத்துவதுடன் இரு நாடுகளுக்கும் இடையே பயணம் செய்யும் புலம்பெயர்ந்தோரின் பயண செலவை குறைக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகரித்து வரும் பயணிகளின் எண்ணிக்கையை ஈடுகட்டவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய நுழைவு வெளியேற்ற விதிகளுக்கு முன்னதாக சந்தையை பலப்படுத்தவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் சினிமா பாணி கொள்ளை முயற்சி, நெடுஞ்சாலையில் வெடிகுண்டுகளை வீசிய கும்பல். இத்தாலியின் பொக்லியா பிராந்தியத்தில் நெடுஞ்சாலையில் பணத்தை ஏற்றி சென்ற கவச வாகனத்தை வழிமறித்து ஆயுதமேந்திய கும்பல் தாக்குதல் நடத்தியது. முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் நெடுஞ்சாலையை முடக்கி கவச வாகனத்தை நிறுத்த வெடிகுண்டுகள் மற்றும் துப்பாக்கிகளை பயன்படுத்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த இத்தாலிய ராணுவ போலீசாருக்கும் கொள்ளையர்களுக்கும் இடையே துப்பாக்கிச்சூடு சண்டை இடம்பெற்றது. போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் கொள்ளை முயற்சி முறியடிக்கப்பட்டதுடன் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக இந்த தாக்குதலில் பொதுமக்கள், போலீசார் அல்லது கவச வாகன பணியாளர்கள் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. பட்டப்பகலில் நெடுஞ்சாலையில் கருப்பு புகை மண்டலத்திற்கு மத்தியில் நடந்த இந்த சம்பவம் இத்தாலியில் பாதுகாப்பு மற்றும் நெடுஞ்சாலை கண்காணிப்பு குறித்த விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஐரோப்பாவில் புதிய ஊபர் மோசடி, பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. ஐரோப்பா முழுவதும் ஊபர் வாடிக்கையாளர்களை இலக்கு வைத்து பயணங்களை ரத்து செய்வது தொடர்பான புதிய வகை பண மோசடிகள் பரவி வருவதாக பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மோசடியில் வாகன ஓட்டுநர்கள் போல நடிக்கும் நபர்கள் பயணிகளிடம் சில காரணங்களை கூறி பயணத்தை ரத்து செய்யும்படி வற்புறுத்துகின்றனர். இதன் மூலம் பயணிகளிடமிருந்து ரத்து கட்டணத்தை வசூலிப்பதோடு அந்த பணத்தை ஓட்டுநர்கள் தங்களுக்கு சாதகமாக பெற்றுக் கொள்கின்றனர். மேலும் சில சந்தர்ப்பங்களில் ஊபர் செயலிக்கு வெளியே தனிப்பட்ட முறையிலும் பணத்தை செலுத்துமாறு கோரி பயணிகளை ஏமாற்றுவதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. பயணிகள் தங்களின் தனிப்பட்ட விவரங்களையோ அல்லது வங்கி தகவல்களையோ செயலிக்கு வெளியே எக்காரணம் கொண்டும் பகிர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான முறையில் ஓட்டுநர்கள் செயல்பட்டால் உடனடியாக ஊபர் நிறுவனத்திற்கு புகார் அளிக்குமாறு பயணிகளுக்கு பாதுகாப்பு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆர்டிக் பகுதியில் நேட்டோவின் ஆர்டிக் சென்ட்ரி நடவடிக்கை, பாதுகாப்பு வியூகத்தில் புதிய திருப்பம். ஆர்டிக் பிராந்தியத்தில் ரஷ்யாவின் அதிகரித்து வரும் செல்வாக்கை எதிர்கொள்ள ஆர்டிக் சென்ட்ரி என்னும் புதிய ராணுவ கண்காணிப்பு முயற்சியை நேட்டோ ஆரம்பித்துள்ளது. கிரீன்லாந்து விவகாரத்தில் டென்மார்க் மற்றும் அமெரிக்கா இடையே நிலவி வந்த ராஜதந்திர சிக்கல்களை கடந்து முன்னோக்கி செல்ல இந்த திட்டம் வழிவகை செய்கிறது. வடதுருவ பகுதியில் பாதுகாப்பு சவால்களை கையாள்வதற்கும் முக்கிய கடல் வழித்தடங்களை கண்காணிப்பதற்கும் இந்த நடவடிக்கை மிக அவசியமானதாக கருதப்படுகிறது. பனிப்பாறைகள் உருகுவதால் உருவாகும் புதிய போக்குவரத்து பாதைகளை கட்டுப்படுத்தவும் இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் உறுப்பு நாடுகள் ஒன்றிணைந்துள்ளன. இந்த பகுதியில் நேட்டோவின் பிரசன்னத்தை அதிகரிப்பதன் மூலம் எந்தவொரு திடீர் அச்சுறுத்தலையும் விரைவாக எதிர்கொள்ள முடியும் என ராணுவ வல்லுநர்கள் நம்புகின்றனர். உக்ரைனுக்கு டாராஸ் ஏவுகணைகளை வழங்க ஜெர்மனி தயார், ரஷ்யாவின் மிரட்டலை முறியடிக்க புதிய திட்டம். ஜெர்மனியின் தற்போதைய அதிபர் ஃபிரெடரிக் மெர்ஸ் உக்ரைனுக்கு நீண்ட தூரம் பாயும் டாராஸ் ஏவுகணைகளை வழங்க தயாராக இருப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்களை கட்டுப்படுத்தவும் ரஷ்யா மீது அழுத்தத்தை பிரயோகிக்கவும் இந்த நவீன ஏவுகணைகள் அவசியம் என அவர் வாதிடுகிறார். எனினும் இந்த முடிவை ஜெர்மனி தனித்து எடுக்காது என்றும் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் போன்ற ஐரோப்பிய நட்பு நாடுகளுடன் ஒருங்கிணைந்தே செயல்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் பயணத்திலிருந்து திரும்பிய ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் மெரி அக்னஸ் ஸ்ட்ராக் சிம்மர்மேன் இந்த ஏவுகணைகளை வழங்குவதில் காலதாமதம் செய்ய வேண்டாம் என மெர்சை வலியுறுத்தியுள்ளனர். ரஷ்ய அதிபர் புட்டின் குளிர்காலத்தை ஆயுதமாக பயன்படுத்தி உக்ரைனின் மின்சார கட்டமைப்புகளை தகர்ப்பதாகவும் இதை தடுக்க உக்ரைனுக்கு தற்காப்பு திறன் தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
உக்ரைனின் நீதிக்கான போராட்டம், போர்க்குற்றவாளிகளை நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதில் உள்ள சவால்கள். உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கும் மோதல்களின் பின்னணியில் போர்க்குற்றங்களுக்கு நீதி தேடும் சர்வதேச முயற்சிகள் புதிய வேகமெடுத்துள்ளன. போர்க்காலத்தில் நிகழ்த்தப்படும் அட்டூழியங்களை ஆவணப்படுத்துவதும் குற்றவாளிகளை அடையாளம் காண்பதும் இன்றும் ஒரு கடினமான சவாலாக உள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போன்ற அமைப்புகள் போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்தாலும் அவர்களை கைது செய்வது ராஜதந்திர ரீதியாக சிக்கலானது. உலகளாவிய அதிகார வரம்பு என்னும் கொள்கையின் கீழ் ஜெர்மனி போன்ற நாடுகள் தங்கள் மண்ணிலேயே போர்க்குற்றவாளிகள் மீது வழக்கு தொடர முடியும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதன் மூலம் மட்டுமே எதிர்காலத்தில் இத்தகைய போர்க்குற்றங்கள் நிகழாமல் தடுக்க முடியும் என மனித உரிமை ஆர்வலர்கள் வாதிடுகின்றனர். கடற்படைக்கு பின்னடைவு, நேட்டோ கடற்படை தலைமையகத்தை இழந்தது பிரித்தானியா. பிரித்தானிய கடற்படையின் பலம் அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளதால் முக்கிய நேட்டோ கடற்படை தலைமையகத்தை பிரிட்டன் இழந்துள்ளது. பல தசாப்தங்களாக பிரித்தானியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த தலைமையகம் தற்போது நோர்வேக்கு மாற்றப்பட்டுள்ளது. போர்க்கப்பல்களின் எண்ணிக்கை குறைவு மற்றும் பணியாளர் பற்றாக்குறை காரணமாக நேட்டோவின் கடல்சார் நடவடிக்கைகளை வழிநடத்தும் திறனை பிரிட்டன் இழந்து வருவதாக கூறப்படுகிறது. கடற்படைக்கான நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டதே இந்த வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் கடும் கவலை வெளியிட்டுள்ளனர். ரஷ்யாவின் ஆயுத கிடங்கு மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல், ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றம். ரஷ்யாவின் வோல்கிராப்ட் பகுதியில் உள்ள சுமார் இரண்டு லட்சத்து அறுபத்தையாயிரம் டன் கொள்ளளவு கொண்ட மிகப்பெரிய ஆயுத கிடங்கு மீது உக்ரைன் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலால் ஏற்பட்ட பயங்கர வெடி சம்பவங்களை தொடர்ந்து பாதுகாப்பு கருதி கோட்லுபன் பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கானோர் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். தம்போ பகுதியில் ஏவுகணைகளை வழிநடத்தும் கருவிகளை தயாரிக்கும் முக்கிய தொழிற்சாலையையும் உக்ரைனிய படைகள் தாக்கி அழித்துள்ளனர். அதே நேரத்தில் ரஷ்யா தனது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் உக்ரைனின் தலைநகர் கியூ மற்றும் ஒடேசா உள்ளிட்ட நகரங்களில் கடும் தாக்குதல்களை தொடர்ந்துள்ளது. ரஷ்யாவின் தாக்குதலால் உக்ரைனின் எரிசக்தி நிலையங்கள் பாதிக்கப்பட்டு சுமார் இரண்டாயிரத்து அறுநூறு அடுக்குமாடி குடியிருப்புகள் வெப்ப வசதியின்றி முடங்கியுள்ளன. ரஷ்யா ஏவிய இருபத்தி நான்கு ஏவுகணைகளில் பதினைந்தையும் இருநூற்று பத்தொன்பது ட்ரோன்களில் நூற்று தொன்னூற்றி ஏழையும் உக்ரைன் பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்தி முறியடித்துள்ளன.